துரை பிரதர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
வார வாரம் நம்ம வந்து மாடுகளை வந்து குறைஞ்சபட்சம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம அம்மன் டைரி ஃபார்மில் இறக்கிட்டே இருந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாண்ணா.
இந்த வாரம் எவ்வளோ கொண்டு வந்திருக்கிறோங்க?
அண்ணா இந்த வாரம் மொத்தம் இருபது மாடுங்கண்ணா, ஒரு எருமைங்க.
ஓகே,
இருபதுல அஞ்சு கொடுத்தாச்சுங்க. இன்னும் பதினஞ்சு ஸ்டாக் இருக்குங்க.
பதினஞ்சு ஸ்டாக் இருக்குது.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க பிரதர். எப்படிங்க பிரதர் இந்த வாரம் மார்க்கெட்டு ரொம்ப கொஞ்சம் எகிரின்னு சொல்கிறாங்க, எப்படி எந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு?
ஆமாண்ணா, மாடு நல்ல மாடு எடுக்கும்போது நல்ல விலை தான். பட் எடுக்க முடியல மாடு.
சரிங்க,
அந்த அளவுக்கு எடுக்கும்போது பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாக தான் வருது.
ஓகே.
நாங்களும் பட்ஜெட் குறைக்கலான்னு தான் பார்க்குறோம், முடியல. ஸோ குவாலிட்டிக்கு தகுந்த பட்ஜெட் வந்துடுதுங்கண்ணா.
குறைந்த கறவை எவ்வளோ, அதிகபட்ச கறவை எவ்வளோ இந்த வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறதுல?
ஆனால் ஆனால் இந்த வாரம் எடுத்துகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது வரைக்கும் கொண்டு வந்துருக்கோம்.
ஓகே, முப்பது லிட்டர் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகேங்க பிரதர். அதே மாதிரி நம்ம ரேட்டும் அப்படியே சொல்லிடலாம், மினிமம் மேக்ஸிமம்.
அண்ணா இந்த வாரம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எழுபத்தஞ்சிலேருந்து ஒன்று ஐம்பது வரைக்கும் வந்திருக்குங்க. எழுபத்தஞ்சுக்கு கீழே மாடு இல்லைங்க. ஸோ எழுபத்தஞ்சுக்கு மேலே மாடு பார்க்குறீங்க, தாராளமாக கனெக்ட் பண்ணலாம்.
ஓகேங்க பிரதர். ஸ்டார்டிங்கே எழுபத்தஞ்சுனா எப்படிங்க பிரதர்? அதுக்கு அதை விட கொஞ்சம் கம்மியான ரேஞ்சுக்கெல்லாம் கிடைக்குமா எப்படிங்க?
ஆனால் எடுக்கலாங்க, பட் இந்த வாரம் எடுக்கலை. எல்லாமே எல்லாமே கொஞ்சம் சைஸ் மாடு தான், சின்ன மாடு கிடையாது.
ஓகே,
எல்லாம் கொஞ்சம் ஹெவி சைஸில் தான் எடுத்து வந்திருக்கோம்.
சரிங்க.
ஸோ அதுக்கு தகுந்த பட்ஜெட் இருக்கும், கறவை இருக்கும்.
ம்
சின்ன மாடு வச்சு கறக்கிறதுக்கு பெரிய மாடு ஒன்று வச்சு கறந்துடலாம். நாலு மாடு சின்ன மாடு வச்சுக்கிறதுக்கு ஒரு மாடு பெரிய மாடு வச்சு கறந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தேவைப்படுறீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே பிரதர். எப்படிங்க பிரதர் ரேட்டு இதே ரேஞ்சில் தான் மெயின்டைன் ஆகுமா, அடுத்த வாரம் குறைய வாய்ப்பு இருக்கா?
ஆனால் மார்க்கெட் ப்ரைஸ் ஏறுது இறங்குது அந்த மாதிரி தான் ரேட் அமையும்.
ஓகே
ஸோ ஸ்டார்டிங் சொல்கிறது நம்ம முன்ன பின்ன பார்த்து பண்ணி கொடுக்கலாம், அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாங்க. மாடு தேவைப்படுறீங்க கனெக்ட் பண்ணுங்க, நான் எடுத்துக்கலாம்.
ஓகே பிரதர். இந்த வாரம் என்னென்ன வந்திருக்குன்னு அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாங்களா?
வாங்கண்ணா பார்த்துடலாம்.
ஓகே பிரதர். சிவாஜியில் ஒரு மாடு இருக்குது பிரதர், இதை பற்றி சொல்லுங்கள் பிரதர்.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து சிவாஜி ஹெச்எஃப்ங்க. மூணா நீத்து, கடை முளப்பு, சுழி சுத்தம், ஹெவி சைஸ் மாடுங்க.
Okay ஓகே
இருபத்தஞ்சு லிட்டர் கரை வரும். இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க.
ஓகே
தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். இது மாதிரி சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குங்க.
ஓகே. டாப் கிளாஸான மாடு இந்த வாரத்தில்.
ஆமாண்ணா, ஹெவி சைஸ், சின்ன மாடு கிடையாது, நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க.
பை பார்த்தாவே தெரிஞ்சிடும், கம்பல்சரி இந்த மாடு எடுக்க தான் தோணுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். இந்த இந்த இதெல்லாம் ரேர் பீஸும்பாங்களா, அதில் ஒரு மாடு. ஸோ இந்த மாதிரி மாதிரி தேவைப்படுறீங்க தாராளமாக கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
ஓவர் சைஸில் இருக்கும் மாடு, அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்குங்கண்ணா கண்டிப்பாக.
ஓகே. மெயின்டெனன்ஸ் இருக்கும். ஓகேங்க பிரதர். அடுத்து பார்க்கலாம் பிரதர்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஹெச்எஃப் கிராஸுங்க.
ஓகே
பிளாக் அதிகமாக இருக்கும், ஒயிட் அங்கங்கே இருக்கும். கறவை வந்து இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். நல்ல பை செட்டில் விழுந்துருக்குங்க. கடை முளப்பு, மூணா நீத்துங்க, சுழி சுத்தமான மாடு.
ஓகே,
தேவைப்படுறீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கன்னு. இந்த மாதிரி சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
அவைலபிள் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க பிரதர்.
அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் டைப்புங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா Sahiwal cross type, heavy size மாடு. ஒரு எலும்பு பார்க்க முடியாது அந்தளவுக்கு ஹெவி சைஸு. நல்லா மடிச்சிட்டுங்க.
ஓகே
இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. கரை ஒரு பதினெட்டு லிட்டர் கரை வருங்கண்ணா. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேல்ஸுக்கு அவைலபிள் அவைலபிள் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்க பிரதர்.
அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஹோலிஸ்டன் கிராஸ் டைப்பான மாடு. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் கரை வரும். ஹெவி சைஸ் மாடுங்க, சின்ன மாடு இல்லை, கிளிக்கும்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும். சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி இன்னொரு பத்து நாள் டைம் இருக்குங்க கண்ணு போடுறதுக்கு.
சரிங்க பிரதர்.
ஆனால் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை டைப்பில் ஒரு மூணா நீத்து கிடாரிங்க. கறவை வந்து ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை வரும். இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குங்க. சுழி சுத்தம், நல்லா ஃபேட்டசன் ஆஃப் தரக்கூடிய மாடுங்க. தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்க. இது சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சரிங்க பிரதர்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா செம்பூத்துங்க. செம்பூத்தில் நல்ல மடிசெட்டு, நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்ல மடிசெட்டு, நேரம் பத்து பத்து அசால்ட்டாக கரை வரும். இன்னொரு ரெண்டு மூணு நாள் கண்ணு எண்ணிக்கும். இந்த மாதிரி சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. கேரளாவுக்கு புக் ஆயிடுச்சுங்க.
கேரளாக்கு.
ஆமாங்க.
ஓகேங்க பிரதர்.
அடுத்ததாக பார்க்கக்கூடியது செம்பூத்தில் ஹெவி சைஸ் மாடுங்க. இது வந்து நேரம் பத்து பத்து கரை வரும். ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுந்து கடமுளப்பு. இது வந்து கேரளாவுக்கு புக் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓ, ரெண்டும் ஒரே க கஸ்டமர் எடுத்துருக்காங்களா?
ரெண்டு ஒரே கஸ்டமருக்கு புக் ஆயிருக்குங்க, ஃபார்முக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. ஃபார்முக்கு எடுத்துருக்காங்களா பிரதர்? Okay brother, super.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நாட்டு கிராஸ் மாதிரி ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, நல்லா நெட்டு நீளம், நல்லா சுழி சுத்தமான ஹெவி சைஸ் மாடுங்க. ஒரு பதினெட்டு இருபது லிட்டர் கரை வரும். இன்னொரு பத்து நாள் டைம் இருக்குது. இந்த மாதிரி சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கன்னா தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க.
Okay brother.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப் கிராஸ் டைப்பான மாடுங்க. ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் கரை வரும். நல்ல ஒரு ரெட்டை முதுகு, நல்ல வெயிட் மாடு, நல்ல சுழி சுத்தமான மாடு, நல்ல நெய்க்கட்டான எலும்பு கணம் இருக்கிற மாடுங்க. இந்த மாதிரி கண்ணு போடுறதுன்னு பத்து பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க. இது சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கண்ணா. அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து ஆறு பல்லேருந்து கடமுளப்பு சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை வரும். நல்ல காம்போஸ் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குங்க. சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு வந்து சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா. நல்லா ஃபேட்டஸ்னா நல்லா இருக்கும், தெளிவான இருக்குங்க மாடு.
ஓகே
அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் டைப் ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை வருங்க. இன்னும் வந்து க கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. நல்லா ரட்டம் முதல்ல நல்ல வெயிட் மாடு, சின்ன மாடு நல்ல வெயிட் மாடு. இந்த மாடு சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்க. சுழி சுத்தமான மாடு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகுங்க.
ஓகே. ஃபேட்டு வந்து நமக்கு டெஸ்ட் நல்லா வருங்க.
ஃபேட் நல்லா இருக்குங்க. நாட்டு மாட்டு பால் மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
கிராஸ் டைப்பான மாடுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஹெச்எஃப் கிராஸ் டைப் மாடுங்க. மூணாம் நேற்று கடமுளப்பு சுழி சுத்தம், ஒரு பத்து பத்து கறவை வரும். இன்னொரு பத்து நாள் ஆகும் கண்ணு போகிறதுக்கு. நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி சேல்ஸ் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓ, இது சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து செம்பூத்து ஜெர்சிங்க.
ஓகே.
அந்த கிளிக்கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கும். நல்லா குழி நெத்திங்க, நல்லா ப்ரீடு மாடு. நேரம் பத்து பத்து கறவை வரும். இன்னொரு பத்து நாள் டைம் இருக்குது. நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லா நெய் கிட்டான மாடுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. ஒரு பதினெட்டு பத்தொம்பது லிட்டர் கறவை வரும். நல்ல மடிகாலுங்க, நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குங்கன்னா ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுந்து கடமுளப்பு சுழி சுத்தமான மாடுங்க. தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. நேரம் ஒரு பத்து பத்து கறவை வரும். இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. நல்ல ரோஸ் காம்பில் நல்ல மடி செட்டுங்க. ரெட்டை வரியில் நல்ல ஹெவி சைஸ் மாடு. இந்த மாதிரி சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, கொம்பு டைப்பில் நல்ல ஹெவி சைஸ் நட்ட முதுகில் அமைஞ்சிருக்கும். நல்லா ரோஸ் காமில் அமைஞ்சிருக்கு. நேரம் பத்து பத்து கறவை வரும். இந்த மாதிரி சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க பிரதர்.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு வந்து முர்ரா கிராஸ் டைப்பில் ஒரு எருமை கொண்டு வந்திருக்கோம். நல்ல வெயிட்டில் இந்த எருமை கண்ணு போகிறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. பன்னெண்டு லிட்டர் கறவை வரும். ரெண்டாம் நேற்று கடை முளைப்புங்க. இந்த மாடு சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. எருமை தேடுறீங்க தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல காம்பு வருஷம் நல்லா மடி செட்டுங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர். வாரம் வாரம் நம்ம எருமை ஒரு எருமை ஒரு எருமை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், வாரம் ஒரு எருமை கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆமாங்க.
பரவாயில்ல பிரதர். போன வாரம் வந்து பியூர் முறால கொடுத்தோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த டைம் கிராஸில் கொண்டு வந்து.
கிராஸில் கொண்டு வந்துருக்கிறோம்.
ஆமாண்ணா,
இதே வந்து நம்ம நாட்டு எருமைகள் வேணும் அப்படின்னாலும் அது பண்ணி கொடுக்குறோம்.
தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். இது கிராஸாக இருந்தாலும் மடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் முர்ரா கொழுந்துக்கிற மாதிரி விழுந்துருக்குங்க.
ஓகே ஓகேங்க பிரதர். இப்போ எருமை அப்படிங்கிற போது எந்த கறவை அளவில் நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர் எருமையில?
நான் எருமை வந்து பன்னெண்டு டு பதினஞ்சுங்க. அதுக்கு மேலே எல்லாம் கறவை எடுக்க முடியல.
பன்னெண்டு டு பதினஞ்சு. ஓகே
பன்னெண்டு டு பதினஞ்சில் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நல்லா ஹெவி சைஸில் நல்ல ஒரு ப்ரீட் எருமை, நல்லா காம்போஸும் மடிச்சிட்டு இருக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே ஓகேங்க பிரதர்.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு வந்து முர்ரா கிராஸ் டைப்பில் ஒரு எருமை கொண்டு வந்திருக்கோம். நல்ல வெயிட்டில் இந்த எருமை கண்ணு போகிறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. பன்னெண்டு லிட்டர் கறவை ஒரு ரெண்டாம் நேற்று கடை முளைப்புங்க. இந்த மாடு சேல்ஸுக்கு அவைலபிள் இருக்குது. தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாங்க. எருமை தேடுறீங்க தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல காம்போர்ஸும் நல்லா மடிச்சிட்டுங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர். வாரம் வாரம் நம்ம எருமை ஒரு எருமை ஒரு எருமை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், வாரம் ஒரு எருமை கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆமாங்க.
பரவாயில்ல பிரதர். போன வாரம் வந்து பியூர் முறால கொடுத்தோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த டைம் கிராஸில் கொண்டு வந்து.
கிராஸில் கொண்டு வந்துருக்கிறோம்.
ஆமாண்ணா,
இதே வந்து நம்ம நாட்டு எருமைகள் வேணும் அப்படின்னாலும் அது பண்ணி கொடுக்குறோம்.
தாராளமாக எடுத்து கொடுக்கலாம். இது கிராஸாக இருந்தாலும் மடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் முர்ரா கொழுந்துக்கிற மாதிரி விழுந்துருக்குங்க.
ஓகே ஓகேங்க பிரதர். இப்போ எருமை அப்படிங்கிற போது எந்த கறவை அளவில் நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர் எருமையில?
நான் எருமை வந்து பன்னெண்டு டு பதினஞ்சுங்க. அதுக்கு மேலே எல்லாம் கறவை எடுக்க முடியல.
பன்னெண்டு டு பதினஞ்சு. ஓகே
பன்னெண்டு டு பதினஞ்சில் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நல்லா ஹெவி சைஸில் நல்ல ஒரு ப்ரீட் எருமை, நல்லா காம்போஸும் மடிச்சிட்டு இருக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே ஓகேங்க பிரதர். வியாழக்கிழமை தான் நம்ம மாடுகள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாண்ணா, நான் வார வாரம் நம்ம ஃபார்முக்கு வரணும் அப்படின்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாளில் வாங்க.
சரி ஓகே
மாடுங்க நிறையா இருக்கும், பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா.
சரிங்க பிரதர். ஓகே, இந்த வாரம் நம்ம வந்து பார்த்தோம், கிட்டத்தட்ட ஒரு இருபது மாடு கிட்ட பார்த்தோம்.
ஆமாண்ணா
எல்லாமே மார்க்கெட் ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா,
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரத்தில் நம்ம என்னென்ன மாடு எடுத்து எடுத்துகிட்டு வரீங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் brother.
கண்டிப்பாக பார்க்கலாங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு நல்லா பெஸ்ட்டான மாடு கொண்டு வந்து தரலாங்கண்ணா.
Okay brother. Okay brother, நன்றி பிரதர்.
ஓகேண்ணா, நன்றி, thank you.